Super star Rajinikanth நடித்த kabali படத்தின் ரிலீஸ் தேதி ஜூலை 22 என்பது சின்ன குழந்தைகளின் மனதில் கூட பதிந்துவிட்டது. இந்திய சினிமாவில் இந்த நாள் இரண்டு வகையில் மிக முக்கிய நாளாக கருதப்படுகிறது. ஒன்று, உலகம் முழுவதும் kabali ரிலீஸ் ஆகும் தினம். இந்த படம் முதல் நாளில் சுமார் 50 கோடி வசூலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸ் ரெக்ஸ் சினிமாவில் 2800 பேர் அமர்ந்து பார்க்கும் திரையரங்கிலேயே முதல் காட்சியின் டிக்கெட்டுகள் விற்பனையாகிவிட்டது. தமிழ் உள்பட இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் இந்த படத்திற்கு போட்டி இல்லாததால் மிகப்பெரிய ஓபனிங் வசூலை இந்த படம் வசூலித்து சாதனை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக, இதே நாளில் ராஜமௌலியின் baahubali திரைப்படம் சுமார் 5000 திரையரங்குகளில் சீனாவில் வெளியாகின்றது. ஏற்கனவே 600 கோடியை தொட்டுவிட்ட இந்த படத்தின் வசூல் 1000 கோடியை நெருங்க போகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய படங்கள், குறிப்பாக தமிழ் படங்கள் உலக அளவில் சாதனை செய்ய ஆரம்பித்து விட்டதால் ஒவ்வொரு இந்திய சினிமா ரசிகனும் தங்கள் காலரை தாராளமாக தூக்கிக் கொள்ளலாம். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.